இன்றைக்கி நான் இந்த dry fish செய்ய போகிறேன். எனக்கு யூஸ்வலாக ட்ரை ஃபிஷ்னால் பிடிக்காது, எப்படி செஞ்சாலும் பிடிக்காது, ஸ்மெல் அடிக்கிறதுனால. ஆனால் நான் ஒரு என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு முஸ்லீம் வீட்டில் சாப்பிட்டேன். வெண்டைக்காய் நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஃபிஷ்ஷுக்கு மாதிரி. இது முள்ளங்கி, வாழைக்காய். முள்ளங்கி இம்பார்ட்டண்ட்டு, வாழைக்காய் வேணுன்னா போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு, பூண்டு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்புறம் இது வந்து கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், நார்மல் கத்திரிக்காய். அப்புறம் சின்ன வெங்காயம் போடுறேன், பெருசு கூட போட்டுக்கலாம். நார்மலாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தாளிச்சிட்டு இந்த காயெல்லாம் வதக்கிட்டு நார்மலாக குழம்பு கொட்டி விடுற மாதிரி தான். தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தக்காளி நான் கம்மியாக போடுறேன், புளி போட போகிறதுனால. எங்கள் ஊர் புளி சூப்பராக இருக்கும், கருப்பாக இருக்கும். ஆனால் ஸோ இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு கருவாடு குழம்பு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். <laughs>
இன்னொரு விஷயம் ட்ரை ஃபிஷ்ஷில் பண்ணது என்னென்னா, அதில் தெரியிறது வந்து பூண்டோட தோல். ஆக்சுவலி அது கருவாடு கிடையாது. அது நான் வந்து நார்மல் இட்லி பொடி அடிக்கிறீங்கல்ல, அதிலே கொஞ்சம் மிளகு, அப்புறம் நம்ம கறிக்கு போடுற வாசனை பொருட்கள்லாம் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு பூண்டு நிறையா போட்டேன், தோலோடு போட்டுட்டேன். வேணால் அப்படி தட்டி உரித்து போட்டுக்கலாம் நீங்கள். கருவேப்பிலை போட்டிருக்கேன், மிளகா நிறையா போட்டிருக்கேன். இட்லி பொடி தாங்க இது, பட் கொஞ்சம் நான்வெஜ்ஜுக்கு போடுறதெல்லாம் நல்லா போட்டுடணும். மிளகு நல்லா போட்டுக்கணும், அப்போ தான் ஸ்மெல் தெரியாது. இது வந்து அந்த கூனி கருவாடுன்னு சொல்லுவாங்களா, மும்பை கூனி கருவாடுன்னு, அதுதான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது சுத்தமாக இருக்கும். வெளியில் போய் வாங்கினீங்கன்னா பாதிக்கு.